ஐயோ கடல் மாதா, எனக்கு இந்த வீடே பிடிக்கல, ரொம்ப சுத்தமா இருக்கு.
சுத்தமா இருக்கிறது நல்லது தானமோ?
சுத்தமா இருக்கிறதுனால ஒரு வேலையும் செய்ய ஓட மாட்டுக்கு. பாத்திரத்தை கலைக்கவும் மனசே இல்லையே. மீன் மீனோய்,
சீக்கிரம் சோறை போட்டு கொண்டு வா பசிக்கு.
அத்தோய் அத்தோய் மூக்கத்தோய். இருளாய் தங்கம், வாடியன் செல்லம், என்னடி வீடை இப்படி சுத்தமா வச்சிருக்க, ஒரு வேலையும் ஓட மாட்டுக்கடி. மூக்கத்தோய், வீடு சுத்தமா இருந்தாதான் மனசு நிம்மதியா இருக்கும், நல்லா உறக்கம் வரும், நல்லா சாப்பிட முடியும். இனி சுத்தமாவே வைங்க, குப்பை குழியா போடாதுங்க. இப்படி இருந்தா ஒரு பாத்திரமும் எடுக்க தோண மாட்டுக்கிட்டி. நீட்டா எடுத்து நீட்டா வைங்க, அவ்வளவுதான். என்ன மாறியத்தான் இங்க உட்கார்ந்திருக்கீங்க? சொர்ரியத்தான் காலேஜுக்கு போலையா?
இன்னைக்கு காய்ச்சல், லீவு போட்டிருக்கேன்.
அண்ணன் லீவு இல்ல, நானும் லீவு.
இந்த சொரியத்தான் இருக்கார, லீவு போட்டுட்டு வீட்ல கிடந்து ஆடதுக்கு தான் லாய்க்கு. அரியர் 3 வச்சிருக்காரு உங்க அம்மாவை, என்னன்னு கேளுங்க மூக்கத்தோய். ஆரியரா? ஆரியர்னா என்னதுமா? 3 பாடம் ஃபெயிலு. ஏழை சொரியா, அம்மா மீன் வித்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்க, தயவு செஞ்சு நல்ல மார்க் எடுத்துட்டு ஃபெயில் ஆயிராத. மீன் மீனோய்.
அவ பொய் சொல்லுதாம்மா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
எம்மாடி பொய் புலவு நீ சொல்றியத்தான். நீ அவங்க கூட போய் உட்காருமா, மீன் குழம்பு வச்சு சோறு வச்சு தாரேன். ஆ சரி மூக்கத்தோய். நல்ல பிள்ளை, அன்பான பிள்ளை. மீன் மீனோய். மாறி எத்த கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நடுவுல உட்காந்துருவேன்.
இல்லை, நீ நடுவுல வா.
எப்பா ரொம்ப தான். என்ன மூக்கத்தாய் ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா? ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்கம்மா. என்ன மூக்கத்தோய், சோறை விட மீன் பெருசா இருக்கு. மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சோறை விட மீன் தான் நிறைய எடுத்துக்கணும். நல்லா சாப்பிடுங்க பிள்ளைகளா.
எங்க அம்மா மீன் குழம்பு அடிச்சுக்க உலகத்துல யாருமே இல்ல.
ஏன் மவன் சொரியன் தான் என்னை எப்பவுமே பாராட்டிக்கிட்டே இருப்பான். மீன் மீனோய். மூக்கத்தோய், வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடவும். நீங்க மட்டும் என்ன நின்னுகிட்டு இருக்கீங்க? சமைக்கும் போதே 2 பிளேட்டை உள்ள தள்ளிட்டமோய். எம்மாடி மூக்கத்தோய் சரியான ஆளு. உங்க அம்மா எங்கிட்டி எங்க பிச்சை எடுக்க போயிருக்கா? இப்ப திருச்செந்தூர் சரியான கூட்டம், அம்மா அங்க போயிட்டா, அங்கதான் பிச்சை எடுக்கா டெய்லி. என் கூட அழகா மீன் விற்க வரலாம், கேட்க மாட்டுக்காளே.
உன்னை விட அத்தைக்கு தான் நிறைய காசு கிடைக்கு.
போல வெண்டல் பயல. மூக்கத்தோய், என் கல்யாண விஷயமா பேசுறதுக்கு எங்க அம்மா நாளைக்கு உங்ககிட்ட வருமா சொல்ல சொல்லுச்சு. என்னம்மா படிச்சுட்டு தானே இருக்கியோ, இப்ப என்ன அவசரம்? முதல்ல பெரியவனுக்கு முடியட்டுமே, ஒரு 3 வருஷம் போட்டும். மீன் மீனோய். ஆமா தோய், மூக்கத்தோய், நீங்க சொல்லுங்க எங்க அம்மாட்ட கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு குதிக்கா. சீக்கிரம் சொல்லுங்க, ஒரு 3-4 வருஷம் கழிச்சுதான் நல்ல வேலைக்கு போகணும். சரி இருளாய் தங்கம்.
பானுமதி, எதுக்கு என்ன அவசரமா வர சொன்ன?
ஏட்டி, நீ போலீஸ்காரி தானே டி, உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும் டி. என்னை ஒரு 4 நாள் முன்னாடி ஒருத்தன் குள்ளாண்டி தூக்கிட்டு போயிட்டான்டி.
ஐயோ, என்னாச்சு? அடக்கடவுளே, உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? போலீஸ்ல சொல்லிருட்டி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறைக்க கூடாது. என்ன பண்ணா?
சீ, சனியம் பிடிச்சவள, எப்படி கேக்கா பாரு. அவன் ஏன் கிட்னியை திருட பார்த்தான்டி.
அடக்கடவுளே, ஒரு கிட்னி போச்சா?
உன் வாயை கழுவு. நான் கடைசி நேரத்துல கையை கடிச்சு தப்பிச்சிட்டோம்ல.
நீ எப்பேற்பட்ட ஆளு, நீயே பெரிய கேடிலா.
ஏட்டி, நானா இருக்க கண்டி எப்படியோ தப்பிச்சிட்டேன்டி. கொஞ்சம் தைரியம் இல்லாத ஆளுவோ என்ன செய்ய முடியும்? எப்படியாட்டும் அந்த குள்ளாண்டியை கண்டுபிடிட்டு, அவன் கூட ஒரு டாக்டர் இருந்தா, மண்டெல்லாம் நல்லா நரைச்சிருந்தது. ரெண்டு பேரையும் எப்படியாவது கண்டுபிடிச்சு ஜெயில போட்டுட்டு, இல்லைன்னா ஊருக்குள்ள எல்லாரும் கெட்டியே திருடிடுவான். திருப்பி என்னைய கூட பிடிக்க வருவான்.
குள்ளாண்டி புள்ளாண்டின்ட்டு இங்க எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, போமா தூர.
என்னடி, உனக்கு இப்படி நடந்திருந்தா தெரியும். எப்படி பண்ணான் தெரியுமா? அவன் கடத்திட்டு போய் கொஞ்சம் நான் என்ன அறுத்து போட்டிருப்பான். கொஞ்சமாவது மனசாட்சியோடு இரு, போலீஸா நடந்துக்க, சரியா?
போய் மதிவாணன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடு. என்கிட்ட வந்து குலைச்சிக்கிட்டு இருக்க? நானே மதிவாணன் கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இவா ஒருத்தி.
எப்பா எப்பா எப்பா, ஊருக்குள்ள எத்தனை நெகட்டிவ் கேரக்டர். ஒருத்தி பானுமதி இருந்தா போதும், ஊர்ல பூரா அவளும் இப்படி அலையாதியோ, சரியா?
எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், சரியா? அது அவங்கவுங்க பார்வையில இருந்து நல்லதாவும் கெட்டதாவும் தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு போ. வந்துட்டா கிட்டினி திருடன் சட்டினி திருடன்ட்டு.
நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. கண்டிப்பா அவனை ஒரு நாள் கடத்திட்டு போவான், உன் கிட்ட நீ திருடுவான். அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
<laughs> போலீஸ் மேல கை வைக்க முடியுமா? அவ்வளவுதான், அவன் என்கவுண்டர்ல போட்டுருவோம்.
உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம் மாட்டி. இவ்வளவு தொட்டாங்க என்கவுண்டர்ல போடுவாங்களா? அப்ப எங்க உயிரெல்லாம் கிள்ளுக்கிறையா?
எம்மாடி, கிள்ளுக்கீரையும் கிடையாது முருங்கைக்கீரையும் கிடையாதம்மா. காலையிலே வந்து என்கிட்ட குலைச்சிக்கிட்டு இருக்காத, நானே கடுப்புல இருக்கப்போ.
சீ, உன்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச பாரு, ஒரு சுயநலம் பிடிச்ச குரங்கு.
நீ என்ன லேஸ் பட்டவளா? நீயும் அப்படித்தான். உன்னை விட நான் எவ்வளவோ பரவாயில்ல.
இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். இனிமே என்கிட்ட பானுமதி கிணுமதின்னு வந்துடாத பாத்துக்க.
ரொம்ப நல்லது தாயே, இடத்த காலி பண்ணு.
சீ, இவ்வளவு மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல.
சும்மா சும்மா வந்து கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்கா. இவளை வச்சு ஒரு காரியமும் ஆவல, வேஸ்ட் இவ. ஐ, போலீஸ் ஜீப் வருது. மதிவாணன் தான் வருவாரு.
என்ன கவிதா மேடம், மேடம் ஜி?
சீ, நீங்களா?
என்ன மேடம் ஜி, சீ சொல்லிட்டீங்க? ஏன் நாங்கெல்லாம் வரக்கூடாதா ஜீப்ல?
இங்க பாருங்க கோவிந்தன் சார், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பத்துக்கிடுங்க.
ரொம்ப நாளா உங்க பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு ரிப்ளை பண்ணுங்க மேடம் ஜி.
என் முடிவு அன்னைக்கு தெளிவா சொல்லிட்டேன். நான் மதிவானா தான் உயிருக்கு உயிரா நேசிச்சிட்டு இருக்கேன். உங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வைங்க. ஆள் மூஞ்சியும் பாருங்க. மேல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ப்ரப்போஸ் பண்ணக்கூடாதுன்னுலாம் எந்த சட்டத்திலையும் இல்லை. நீங்க எங்கனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க கோவிந்தன், இதான் உங்களுக்கு முதலும் கடைசியமா இருக்கட்டும். ஏன்டா நீ இந்த மாதிரி பேசாதீங்க.
ஏன் உரிமை, கேட்டு பார்ப்பேன். இஷ்டம் இருந்தா ஓகே, இல்லைன்னா நோ சொல்லிட்டு போயிட்டே இருங்க.
No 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 no.
எப்பா எத்தனை நோ பாத்துருவோம். இந்த கான்ஸ்டபிள் கவிதாவை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்.
சீ.
ரொம்ப ஓவரா தான் சடைச்சிக்கிட்டு போறா. ஊர்ல என்னமோ இவளை விட்டா ஆளே இல்லைன்னு. ஒன்னா வேலை பார்க்கவும் ஒரே வேலையில இருந்தா ஈஸியா இருக்குமேன்னு பார்த்தா ரொம்ப பண்றா. சார் பெட்ரோல் போட்டு வர சொன்னாரு, சீக்கிரம் போகணும், லேட்டா போனா திட்டுவாரு.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்குண்டு டோயா அடோயா. உழைப்பாளி கிடைக்காத பேருதான் எங்குண்டு டோயா அடோயா. ஏ சாமியோ சாமி, ஏ பூமியோ பூமி. ஐயோ பிள்ளை அழுத. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்குண்டு டோயா அடோயா. அத்தம்மா அத்தம்மா அத்தம்மா, நீங்க பாடாதீங்க. நீங்க பாடினாலே பிள்ளை அழுது. நேத்தும் கவனிச்ச, நீங்க பாடனோடனே தான் அழுது. ஐயய்ய, பிள்ளைக்கு பாட்டி பாட்டு பிடிக்கலையோ? சரி சரி, இனிமே பாட்டி பாடுறதை நிறுத்திக்கிறேம்மா.
எப்பாடி, என் பேரன் வந்தது அந்த மீனாட்சி அம்மா பாட்டை நிறுத்தணும்னு இருந்திருக்கு. இனி நிம்மதியாக இருப்பேன்ப்பா. காதில் பஞ்செல்லாம் எடுத்துருவேன்.
சம்மந்தி ஐயா தான் ரொம்ப கஷ்டப்படுவாரு. அவருக்கு என் பாட்டை கேட்டாதான் நல்ல உற்சாகமா இருக்கும். என்ன ஐயா?
<laughs> ஆமா ஆமா. எம்மா, ஊருக்குள்ள குள்ளாண்டின்னு ஒருத்தன் கிட்டினி திருட வந்திருக்கானா. கவனமா இருந்துக்கிடுங்கம்மா. கிட்டினி காட்டு லிவர் கிவர்னு எல்லாத்தையும் களவாண்டுருவான். கூட்டு போய் ஆளை நாறு நாறு துண்டு துண்டா வெட்டி எடுத்துருவான். ஜாக்கிரதை, பிள்ளை எல்லாம் ஜாக்கிரதை சொல்லிட்டேன். காமாட்சி, உனக்கு திரிசா கல்யாணத்தோடி நடந்தது ஞாபகம் இருக்கா? பழைய எபிசோடு. நகையெல்லாம் ஜன்னல்ல திறந்து வச்சுக்கிட்டு இருந்த களவு போச்சுல. அந்த மாதிரி பிள்ளையெல்லாம் ஜன்னல் ஓரமாக போட்டுட்டு மெண்டல் மாரி இருந்துடாத, குழந்தை பத்திரம்.
நகையும் பிள்ளையும் ஒண்ணா? ஆ, பிள்ளை எப்படி பாப்பாவளோ? அதெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டு, நீங்க கவலைப்படாதுங்க.
ஆ சரி, கவனமா இருங்க. நீயும் தான் கடைக்கு போறேன் அங்கே போறேன்னு அலையாத, தூக்கிட்டு போய் கிட்னியை உருவிடுவோம்.
ஏ அதாடி, சீக்கிரம் பிடிங்க அவனை.
ஏன் என்னைய கிட்னியை உருவதுக்கா? நானே போலீஸா? இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லணும்.
எங்க கிளம்பியாச்சு ஐயா?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லணும்ல அவனை பிடிக்கிறதுக்கு.
எங்க வீட்டையா அவரும் பஞ்சாயத்து தலைவர் தானே, போலீஸ்லாம் போவே மாட்டாரே. ஒத்த ஆளா நின்னு சிங்கம் மாதிரி வேட்டையாடுவாரு.
ஆ சரிம்மா.
இடுப்புல வேட்டியில ஒரு பெல்ட் கட்டியிருப்பாரு. அதை உருவிட்டு எதுக்கு நிக்கிற ஆளை அடிச்சு பிளந்துருவாரு.
வியாட்டி அவுந்து விழுந்திருக்குமே, எதிர்த்து இருக்கிற ஆள் ஓடி இருப்பானேம்மா.
சும்மா இருங்கய்யா, அப்படிலாம் கிடையாது. அவரு திருடனோ எவனோ இருந்தாலும் தனி ஆளா நின்று அடிச்சு வீசி அப்புறம் தான் போலீஸ்ல கொண்டு ஒப்படைப்பாரு. முதல்ல போலீஸ் உதவியை கேட்க மாட்டாரு.
நம்ம உடம்புல அம்பிட்டு சக்தி இல்லைம்மா. நான் போறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
மைனியோ, எங்க வீட்டையா எம என்ன சண்டை போடுவாரு தெரியுமா? பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
உருட்டுங்க உருட்டுங்க, உங்க வாயி உங்க உருட்டு. அவர் வயசான தாத்தா கணக்கா இருப்பாரு, அவரு சிங்கம் மாதிரி வேட்டையாடுவாராம். நல்ல சினிமா பார்த்து கெட்டு போய் கிடக்கு.
சரி சார், நான் உனக்கு ஒவ்வொரு கதையா சொல்லுதேம்மா. உங்க மாமனார் பண்ணதெல்லாம் சினிமாவே எடுத்துடலாம், அப்படி பண்ணுவாரு ஃபைட்டு. அத்தம்மா, நான் குளிக்க போகணும், நீங்க தம்பியை வச்சிருங்களேன்.
ஏம்மா நீங்க கேட்கல?
குழம்பு என்னாச்சுன்னு தெரியல, பாத்துட்டு வரேன்.
யாருமே கேட்க மாட்டேங்கல. சரி அப்புறமா பிரியானதுன்னு சொல்லுங்க, நான் சொல்லுதேன்.
கதையை கேட்கறதுக்கு இவ சொல்ற துணியை துவைச்சிட்டு போயிடலாம்.
யார்ட்டையாவது போய் கதை சொல்லணுமே, என்ன செய்ய? தெருவுக்கு போவோமா? கிளவிகள்லாம் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு போவோம்ல, அங்க போவோம். எம்மாடி பாட்டு பாடுறதை விட்டுட்டு இப்ப கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டு செத்தோம். இது என்ன ஒரு கூட பூரா மீன் வாங்கிட்டு வந்துக்கீரு?
இந்த கூட பூராமே வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்தாருட்டி ஒரு ஆள். பரவாயில்ல, நல்ல 4 நாளைக்கு வச்சு திங்கலாம். இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு பொரிச்சிரு, நாளைக்கு ரசம் வச்சு பொரி, அப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இதுக்கு பொரிச்சு பொரிச்சு தின்றுவோம்.
இருங்க நல்ல மீனான்னு பார்ப்போம். அட மெண்டல் மனுஷா, பழைய சாலையெல்லாம் கொடுத்து ஏமாத்தி இருக்கான். இது எப்படியும் ஐஸ் பெட்டியில வச்சு 4 நாள் ஆயிருக்கும் போலயே. கருவாடை நாத்தெல்லாம் நாறுது.
ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு சொன்னானே.
விற்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாவோ, 4 விதமான பொய்யை தான் சொல்லுவாவோ. நம்ம பார்த்து வாங்க வேண்டாம். அது காதுக்கு பின்னாடி நல்ல செவச்செவன்னு இருந்தாதான் அது நல்ல மீன். இது பாருங்க பழைய மீனை கொண்டு வாங்கிட்டு வந்த. ஞாயிற்றுக்கிழமை அதுமா இப்படி பழைய மீனை வாங்கிட்டு வந்து நிக்கார, என்னதான் செய்ய?
எப்ப இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தான்ப்பா வைக்கிறோம், நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். எதுக்குப்பா மீனை போய் வாங்கிட்டு வந்த?
சிக்கனு உடம்புக்கு கேடு, அதுவும் பிராய்லர் சிக்கன் தான் நம்ம எடுக்கோம். மீன் தான் கண்ணுக்கு நல்லது.
பழைய மீன் கண்ணுக்கும் நல்லது கிடையாது, காதுக்கும் நல்லது கிடையாது. அந்த ஆள்கிட்ட போய் கொடுத்துட்டு வரோம்.
அந்த ஆளை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லட்டி, நான் எங்கே போய் கொடுக்க? சரி ஃப்ரிட்ஜில் வையி, வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சுட்டா வேற என்ன செய்ய?
ஆஹா, இவ்வளோத்தையெல்லாம் டெய்லி வச்சு தின்னோம்னா வயிறு கெட்டு போயிடும். நீங்க கொண்டாங்க, நான் போய் எல்லாம் என் ஃப்ரெண்டு மாருக்கு பூரா பங்கு வச்சு விட்டுறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மீனோட முடிச்சு விட்டுருவோம். நாளைக்கெல்லாம் அந்த பழைய மீன் வச்சு தங்க முடியாதுப்பா.
500 ரூபா அப்போ போச்சா?
நீ கேட்காம நீர் எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வாரீர்? ஒரு போனாது போட்டீரா, ஒரு கூட மீன் கிடைச்சிருக்கு வாங்கிட்டு வரட்டான்னு எல்லாம் அவர் இஷ்டத்துக்கு பண்ணுவாரு. கொண்டாங்க, ஏன் நமக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை அங்க கொண்டு கொடுப்போம்.
சார் விலை கம்மியாக கிடைக்குன்னு ஏமாந்துட்டு வந்தேனே.
ஏம்மா இன்னைக்கு மீன் வேண்டாம், சிக்கன் வேணும். 500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன், அவரே வயிற்றுச்சல கிடக்காரு. சிக்கனா சிக்கனு இன்னைக்கு ஒரு நாள் தின்னுங்க, அடுத்த வாரம் சிக்கன் எடுப்போம். இதை இப்ப உட்கார்ந்து கழுவி பறக்கி எடுக்கிறதுக்குள்ள குறுக்கெல்லாம் செத்துரும். என்ன மனசனம், ஒரு பேச்சையும் கேட்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாரும் நிம்மதியா இருப்பாங்க. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன்டா வருதுன்னு ஆகுது.
ஏன்பா இப்படி பண்ண? உன்னால பாரு எங்களுக்கு சிக்கனே கிடைக்காம போயிட்டு. சை,
இந்த வீட்டில் நம்ம எது பண்ணாலும் 3 பேரும் நம்மளை குறைதான்ப்பா சொல்லுதாவோ. இனி ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன், போங்க. சரி நம்ம போய் டீ அடிப்போம். நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இந்த டீ கடை தான். இன்னைக்கு ராத்திரி டார்ச்சை கிரிச்சை கொடுக்கட்டும், டார்ச்சை கொண்டு பங்கச்சம் மூக்கிலே அடிப்பேன். ஆமாம், டெய்லி உறக்கம் இல்லாமல் அலையணுமா குள்ளாண்டி மல்லாண்டின்னு பிடிக்க.
ஏக்கா நீ தான் ஃபோன் வச்சிருக்கல்ல, ஏதாவது சாப்பாடு ஆர்டர் போட்டு தாயே, சிக்கன் பிரியாணி ஏதாச்சும் அம்மாவுக்கு தெரியாம நைஸா வச்சு தின்றுவோம்.
எம்மாடி அம்மாக்கு தெரிஞ்சா ஆடிப்படும் ஆடி.
நடிக்காதனே, அம்மாவுக்கு தெரியாம எதுவுமே பண்ண மாட்டே பாரு.
நான் என்னடி அம்மாக்கு தெரியாம பண்றேன்? மெண்டல் கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்க.
<laughs> நீ ஒரு நாள் மாட்டுவ பாரு.
சீப்பே.